ரோட்ல நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்படியே பசுபதி ராகினி ரெண்டு பேருமே பாக்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன உனக்கு விஜய் எங்க இருக்காருன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாத என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, ஒழுங்கா உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, இங்க பாரு நல்லா மாட்டிக்கிட்டானா இனிமே அவன் வெளியே வரவே முடியாது, என்ன தலைமறைவாயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி சிரிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமா வருது. உங்ககிட்ட நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே போறாங்க. அப்படியே தடுக்கிறாங்க ராகினி. எங்க எங்க போக பாக்குற, இங்க பாரு விஜய் எங்க இருக்காருன்னு உனக்கு தெரியும்ல, ஒழுங்கா சொல்லிடு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கிருந்து அப்படியே போறாங்க. அப்பா இவளுக்கு தெரியும்ப்பா, கண்டிப்பா இவளுக்கு தெரியும், நாம வந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி விஜய் அப்படியே தூக்கி உள்ள வைக்கணும்ப்பா, அதுதான்ப்பா என்னோட ஆசை அப்படின்னு ராகினி சொல்றாங்க. இங்க பாரு ராகினி, நீ என்ன நினைச்சாலும் அதை அப்படியே அப்பா செய்வேன், தெரியும்ல உனக்கு, ஆஹ் இருக்கு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு போறாங்க. காவேரி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்போ பசுபதி யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், சரி மீடியால போயிட்டு நம்ம நியூஸ் கொடுக்கலாம், விஜய் வந்து தலைமறைவாயிட்டாரு, அதுவும் வெண்ணிலா தற்கொலைக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு நம்ம மீடியால கொடுத்தோம்னா கண்டிப்பா எல்லாரும் டிவியில பார்ப்பாங்க, அதுவே அவனுக்கு ரொம்ப பெரிய அசிங்கமா இருக்கும், அவன் வெளியே வந்துருவான் அப்படின்னு பசுபதி சொல்றாரு. ஆஹ் சூப்பரான ஐடியாவா இருக்குப்பா, நம்ம யாரை வச்சுப்பா கொடுக்கலாம் அப்படின்னு ராகினி சொல்றாங்க. வேற யாரும் வேண்டாம், அந்த போலீஸ் இருக்காருல்ல அவர்கிட்டயே நம்ம சொல்லி இதை நம்ம பண்ணலாம், இதை பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போயிட்டு போலீஸை பாக்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ அப்பாப்பா நீங்க போகாதீங்கப்பா, நீங்க போனா கண்டிப்பா ஏன் எதுக்குன்னு நம்மள கேட்பாங்க, நாம என்ன பண்ணலாம், வெண்ணிலாவோட மாமா இருக்கார்ல அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லி இதை பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்றாங்க. ஆமாம்மா நீ சொல்றது கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வெண்ணிலாவோட மாமாவை பார்த்து சொல்றாங்க. இங்க பாரு, நீங்க என்ன பண்ற, அந்த போலீஸ்கிட்ட சொல்லு விஜய் வந்து தலைமறைவாயிட்டாருன்னு மீடியால கொடுக்க சொல்லு, அப்பதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி மிரட்டுறாரு அவங்க மாமாவை. சரி நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமாவும் சொல்றாரு. அவங்க அவர் போயிட்டு போலீஸ்கிட்ட சொல்றாரு, இங்க பாருங்க என்னோட பொண்ணு இன்னைக்கு படுத்த படுக்கையா இருக்கா, அதுக்கு காரணமே அந்த விஜய் தான், அவன் இப்ப தலைமறைவா இருக்கான், அவன் வெளியே கொண்டு வரணும்னா நீங்க நியூஸ் கொடுங்க, நீங்க மீடியால நியூஸ் கொடுத்தாதான் கண்டிப்பா எல்லாம் அவனுக்கு அசிங்கமா இருக்குன்னு வருவான் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க நீங்க சொன்ன மாதிரி நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் போயிட்டு நியூஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஜய் தலைமறைவு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து காவேரியோட அம்மா எல்லாருமே அப்படி பாக்குறாங்க. என்ன இப்படிலாம் நியூஸ் வருது, ஐயோ எவ்வளோ பெரிய அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஹவுஸ் ஓனர் ஓடி வராங்க. மாமி ஓடி வந்து சொல்றாங்க, என்ன இது விஜய் தலைமறைவாயிட்டாரு சொல்றாங்க, ஐயோ அப்பா பாப்பா என்னதான் நடக்குதுன்னே தெரியல, உங்க ரெண்டு பேருக்கும் வீடை வாடகை விட்டு நான் ரொம்ப அசிங்கப்படுறேன் அவமானப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நீங்க காலி பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்க எம்மா நடக்காதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, என் பொண்ணுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா அப்படின்னு சொல்றாங்க சாரதா. என்ன அப்படிதான் சொல்றீங்க, போலீஸ்லாம் வருது தேடுது விசாரிக்குது, எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாமி போறாங்க. விஜய் நியூஸை பாக்குறாரு. பார்த்தோன்னே அப்படி ஷாக் ஆகுறாரு. ஐயோ என்ன இது இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இனிமே தலைமறைவா இருக்கவே முடியாது, கண்டிப்பா நம்ம நேர்ல போயிட்டு என்ன நடந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. காவேரி பயங்கரமா அழறாங்க. என்ன இப்படிலாம் நியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ விஜய் மெசேஜ் அனுப்புறாரு. என்ன காவேரி இந்த மாதிரி நியூஸ் வருது, நான் வந்து தலைமறைவாக இருக்கேன், ஆனால் நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, நீங்கள் வந்துடாதீங்க, வந்தால் கண்டிப்பாக உங்களை போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே வச்சிருவாங்க, அப்புறம் எடுக்கவே முடியாது, வெண்ணிலா எப்போ கண்ணு முழிப்பா எதுவுமே தெரியல, அது வரைக்கும் நீங்கள் லாக்கப்பில் தான் இருக்கணும், வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புகிறாங்க. இங்கே பாரு மெசேஜை ஃபஸ்ட்டு டெலிட் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, என்ன பண்ணலாம் என்ன முடிவு எடுக்கலாம் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.